பின்னும் நான் சொல்கிறது என்னவெனில், சுதந்திரவாளியானவன் எல்லாவற்றுக்கும் எஜமானாயிருந்தும் அவன் சிறு பிள்ளையாய் இருக்கும் காலமளவும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசம் இல்லை. ஆகையினால நம்ம வந்து சிறு பிள்ளைகளா இருந்தா நம்ம இதே அடிமைத்தனத்துல தான் நம்ம தொடர்ந்து போய்கொண்டே இருப்போம். அப்படியே நாமும் சிறு பிள்ளையாயிருந்த காலத்தில் இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டிருந்தோம். நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படி, நாலாம் வசனம் கலாத்தியர் நாலு நாலு, நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படி நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டுக் கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது ஸ்திரீயிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். ஆகையால் இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாய் இருக்கிறாய். நீ புத்திரனே ஆனால் கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரனுமாய் இருக்கிறாய். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதை பாருங்க, இது எல்லாமே ஆண்டவர் ஏற்கனவே நமக்கு கொடுத்தது. இப்போ நான் இங்க வந்து ஒன்றும் புதுசா உங்களுக்கு கொடுக்கிறவோ எதையோ செய்யவோ செய்யல. பவுலும் அங்க வந்து அவங்களுக்கு எதையாவது கொடுக்கவோ ஒன்றும் செய்யல. அவங்களுக்கு என்ன இருக்கிறது, அவங்க யார் என்பதை பவுல் வந்து அவங்களுக்கு சுட்டி காட்டுகிறார். நீ வந்து ஒரு ராஜாவுடைய பிள்ளை, நீ புத்திர சுவிகாரத்தின் ஆவியை உடையவன், நீ அப்பா பிதாவை என்று கூப்பிடக்கூடிய அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நீ பெற்றிருக்கிறா, நீ சுதந்திரவாளி. இயேசு கிறிஸ்து உனக்காக எதெல்லாம் சம்பாதித்து வைத்தாரோ அத்தனைக்கு நீ உரிமையாள். சுகம் உன்னுடையது, ஆசீர்வாதம் உன்னுடையது. அவர் பாருங்க, அவர் நமக்காக பாடுபட்டார். நாம் சுகமாயிருக்கும்படி அவர் தம்முடைய சரீரத்திலே அவர் காயங்களை ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளால் சுகமானோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல, கலாத்தியர் மூணு பதிமூணுல மரத்தில் தூக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் என்று கிறிஸ்து நமக்காய் சாபமானார். சாபம் நம்ம இன்னைக்கு அனுபவிக்க வேண்டியது அவசியம் இல்லை. நம்மை ஐஸ்வர்யவனாக்கும்படி அவர் தரித்திரரானார். நம்மை பரிசுத்தனா ஆக்கும்படி அவர் பாவத்தை தன்மையில் சுமந்தார். நாம் நீதிமானாகும்படி அவர் நமக்காக அடிக்கப்பட்டார். அவர் தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார். இப்போ இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே சம்பாதித்த அனைத்துக்கும் உரிமையாள் நாம். இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த குமாரனுடைய ஆவி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.